மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
இந்தியாவில் மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவர் தான் முகேஷ் அம்பானி. நேற்று தன்னோட 61வது பிறந்த நாளை கொண்டாடினார். 2018 மார்ச் மாதம் வெளியிட்ட தகவலின்படி அம்பானியோட சொத்து மதிப்பு 27,000 கோடி ஆகும். இந்தியாவில் மட்டும் இல்லை, உலக அளவில் ரொம்ப சக்தி வாய்ந்த பிஸ்னஸ் மேனில் ஒருவர் தான் அம்பானி. இவரோட ரிலையன்ஸ் அப்புறம் ஜியோ அறிமுகத்துக்கு அப்புறம் இவரோட வளர்ச்சி உச்சக்கட்டத்தை எட்டுச்சு. இப்படி இருக்கிற அம்பானி பற்றின யாரும் தெரிஞ்சிக்காத ஒரு சில விஷயங்களை பார்ப்போம். ஐபிஎல் கிரிக்கெட்டில் மும்பை இந்தியன்ஸோட ஓனர் யாருன்னு நமக்கே தெரியும், அம்பானி தான். ஆனால் இவருக்கு உண்மையாலுமே ரொம்ப பிடிச்ச விளையாட்டு நம்ம நேஷ்னல் கேம் ஹாக்கி தான். இதுக்காக தன்னோட படிப்பையே கோட்டை விட்டார். அம்பானியோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா ஆதி கோத்ராஜ் மற்றும் ஆனந்த் மகேந்திரா. இவங்க ரெண்டு பேர் தான். அம்பானி தன்னோட வாழ்க்கைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இவங்கள தான் எடுத்துப்பாராம். இவங்க ரெண்டு பேரும் அம்பானியோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ். அம்பானி ஒரு டீ டோட்டலர். அவருக்கு மது குடிக்கிற பழக்கம் இல்லை. அம்பானி கைப்படாத வியாபாரமே இல்லை. உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய நிறுவனங்கள் கிட்ட எல்லாம் அம்பானி போட்டி போட்டு சாதிப்பார். அதுக்கு எடுத்துக்காட்டாக குஜராத்தில் இருக்கிற சுத்திகரிப்பு ஆலயம் தான். ஒரு நாளைக்கு 6,68,000 பீப்பாகளை என்கின்ற கொள்ளளவை கொண்டு இருக்கு. உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய சுத்திகரிப்பு ஆலயம் இதுதான். உலகத்திலேயே மிக விலை உயர்ந்த வீட்டில் தான் இவர் இருக்கார். இவரோட வீட்டில் மொத்தம் 600 பேர் வேலை செய்கிறாங்க. இவருக்கு கார்கள் மேலே காதல் அதிகம். குண்டு தொலைக்காத கார், குண்டு வெடித்தாலும் தாக்கு பிடிக்கிற கார்கள்னு மொத்தம் 168 கார்களை வச்சிருக்காரு. இவரோட கார்கள் எல்லாம் ஜெர்மன் தயாரிப்பு. அம்பானி பால்கன் A319 jet விமானம் இப்படி 3 விமானங்களை வச்சிருக்காரு. இதோட மதிப்பு 1000 கோடிக்கு மேலே இருக்கும். இந்தியாவில் இருக்கிற தொழிலதிபர்களில் இசட் வகை பாதுகாப்புடன் உலா வரும் ஒரே தொழிலதிபர் இவர் தான். ஜியோ அறிமுகமான ஒரு வாரத்தில் 16 மில்லியனுக்கும் அதிகமான சந்தாதாரர்கள் ஜியோவை அடைஞ்சது. முகேஷ் அம்பானியோட ஆண்டு வருமானம் 15 கோடி. 2017 ஆண்டின் நிலவரப்படி அம்பானி நிறுவனத்தின் மதிப்பு 7 லட்சம் கோடி ஆகும். அம்பானி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.